இப்போது காதல் அணியினுடைய தலைமையேற்று காதல் தலைவராக புன்னகை மன்னர் வருகிறார்.
வழக்கறிஞர் இலக்கியச்சுடர் ராமலிங்கம் அவர்கள் போகின்ற பொழுது ஒரு அச்சுறுத்தல் வேறு, நான் திரும்பவும் வருவேன். அவருக்கு ஒன்று தெரியாது, இப்படி நாட்டுல சொன்ன பேரு ரொம்ப பேர் வரவே இல்லை.
சொல்லாதீங்க, ஜனநாயக நாட்டுல எப்ப வேணாலும் யார் வேணாலும் வந்துடுவாங்க.
வரலாம், இது அவரு சொன்னா மறுப்பு, ஆனா அம்மா சொன்னா மறுத்து பேச மாட்டான். கடந்த 4 மாதமாகவே நான் எந்த பெண்ணையும் எதிர்த்து பேசுவதில்லை.
இப்பொழுதுதான் நீங்கள் பிழைக்க தெரிந்த மனிதர்.
ஏதோ ஒரு பயம்னு நினைக்காதீங்க, ஒரு பக்தி அவள். எனவே நடுவர் அவர்களே, இன்றைக்கு ஆமா, அது 25 வருஷத்துக்கு முன்னாடி எத்தாச்சு.
அதனால்தான் அம்மா தலைமையை ஏற்றுக்கிட்டீங்க.
நீங்களெல்லாம் சொன்னீர்கள் உங்க அண்ணியை பாராட்டி நான் அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று. இப்பெல்லாம் காதலை பத்தி பேசுவதை தவிர வேற ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமை. அதனால பேசி பார்க்கலாம் தான் வந்தேன், இதுல ஒண்ணும் தப்பு இல்லைன்ட்டு. ஏன்னா வயசு 52 ஆச்சே. எனவே நடுவர் அவர்களே, ஒரு கவிஞனுக்கு புகழ் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் அவன் இந்த நாட்டிற்கு வாழ்வதற்கு சொன்ன முறைகளால் வருமே தவிர நொந்து சாவதற்குரிய வழிகளால் வராது.
நோயற்ற உடல்.
அவனுக்கு புகழ் எதற்கு என்று கேட்டால் இந்த தத்துவ பாடல்களான் என்று சொல்வதற்கு இங்கே 2 பண்டார சன்னதிகள், ஒன்னு தருமபுரம், ஒன்னு திருவாடுதுறை. இங்கே இருந்து நேரா வீட்டுக்கு போவாது, 2 நேரம் அங்கேதான் போவோம். ஒருவருக்கு புகழ் எப்ப சார் வரும்? நம்ம நடுவர் பிறந்தவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். காலையில பஸ்ல ஏறி உட்கார்ந்த உடனே சட்டி சுட்டதடா கை விட்டதடான்னு என்ன செய்வான்? பஸ்ல இருந்து குதிச்சுடுவான், ஊட்ட பார்க்க போவோன்ட்டு. ஆனா காலையில எழுந்தன்னு ஒரு பாட்டு வருதுன்னு வச்சுங்க, நடையா இது நடையா ஒரு நாடகம் ஒன்றோ நடக்குது, இடையா இடையா அது இல்லாதது போல் இருக்குது. இத கேட்டான்னா பஸ்ஸை விட்டு இறங்கவே மாட்டான். எனவே மனிதன் வாழ்வதற்கு சொன்ன முறையை கண்டுதான் ஒரு கவிஞனுக்கு புகழ் இருக்குமே தவிர நொந்து மடிவதற்கு சொன்ன முறைகளை கண்டு இந்த உலகத்தில் எவனுக்கும் புகழ் வராது. பட்டினத்தாரை விட Kaviarasu Kannadasan குறைவாக பாடவில்லை, தத்துவத்தை அற்புதமாக பாடியிருக்கிறார். அவர் பாடிய தத்துவம் இந்த நாட்டு மக்களுக்கு புரிந்தது போல் எவர் பாடிய தத்துவம் புரியவில்லை. சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பார், இங்கிருந்து வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பார்.
எவ்வளவு அழகாக சொன்னவர். எனவே நான் தத்துவத்தை நான் மறுக்கவில்லை. ஆனால் kannadasan எதற்காக பாடல் பாடத் தொடங்கினார்? இலக்கியச்சுடர் ராமலிங்கம் ரொம்ப அற்புதமாக பேசினார். என்ன சொன்னார்? இயேசு காவியத்தை அழைத்து பாடச் சொன்னார்களே, இதிலிருந்து தெரியவில்லையா என்றார். இதிலிருந்து தெரியுத, சில பேர் தாவாயாலேயே மாட்டிக்கொள்வது. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு மாமி இன்னொருத்தி மாமிட்டு சொல்றாங்க, எங்க வீட்டுக்காரருக்கு 55 வயசாகுதுடி, ஒரு முடினாலும் நரைக்கணுமே. பக்கத்து மாமி கேட்டா, எப்படி 55 வயசாயும் நரைக்கவே இல்லைன்னு. தலையே வழுக்க. அது வழுக்கையா போனதுக்கு அப்புறம் நரைச்சா என்ன, கழிச்சல்ல போனா என்ன, இவ வாயாலே மாட்டி விடுறது மாதிரி இவர் சொன்னார். இயேசு காவியத்தை பாடுவதற்கு ஏன் வரவழைத்தார்கள்? அங்க ஆள் இல்லை சார், இவர் போனாதான் பாட முடியும், அதனால் போனார். அது மட்டுமா, இயேசு காவியத்தை அழைத்து பாட சொன்னால்தான் பாடினார். அழைத்து பாட சொன்ன காரணத்தினால் பாடினார். அழைக்கவில்லை என்றால் பாடியிருக்க மாட்டார். ஆனால் காதல் பாட்டை எப்படி தெரியுமா? இந்த உலகத்திலே ஆண்டவன் படைப்பு தானே பெரிய படைப்பு. அந்த ஆண்டவன் படைப்பு கூட கவியரசு kannadasan அடித்து நொறுக்குகிறான். எப்படி? என்ன தொலையாத இடையழகு தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பின்னே மண்ணழகா என்றார். இந்த உலகத்தில் இருக்கின்ற மலையிலே தோன்றுகின்ற அழகு, கடற்காட்சியை பார்க்கின்ற பொழுது தோன்றுகின்ற அழகு, இவையெல்லாம் பெண்ணை படைத்ததற்கு பின்னழகு மண்ணழகு. இதெல்லாம் இதுக்கு பின்னால் தான். Kaviarasu Kannadasan அவர்கிட்ட கொஞ்ச காலம், இவர் 17 வருஷம் அவரோடு கொஞ்சம் எனக்கு பழக்கம் உண்டு. ஆனா அவர்கிட்ட இருந்த பழக்கம் எல்லாம் எனக்கு கிடையாது. அவர் சொல்லுவார், அப்படியே நிறைய அவர் உட்கார்ந்து இருக்கும் போது நிறைய மாத்திரைகளா வச்சிருப்பார். அக்ரோமைசின், கொரோமைசின், டெரோமைசின், என்னையாம்ப. அவர் சொல்லுவார், எல்லாம் மைசின் பார். எப்படின்னு கேட்டா, before 40 action, after 40 reaction பார். நாம் பண்ணுறதெல்லாம் இன்றைக்கு இப்படி வந்து சேர்ந்துப்பா என்று அவரே கொடுத்த வாக்கு மூலம் என்ன என்று கேட்டால் ஒன்று சொன்னார் சார், எனக்கு வாழ்க்கையில எது தேவை? வசமான பெண்மையும் வளமான கிண்ணமும் வாழ்க்கையில் உள்ள மட்டும் வாராது வஞ்சகம், வாராது என்னிடம், வாராது மரண பயமே என்றார். மரண பயமே கிடையாது. எப்ப? வசமான பெண்மையும் வளமான கிண்ணமும் வாழ்க்கையில் உள்ள மட்டும் இரண்டை தவிர எதுவும் வராது. நீங்க காதல்னா ஏதோ ரொம்ப கொச்சையா நினைச்சிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப உயர்ந்த உணர்வு சார். காதலில் நீங்க பஜகோவிந்தம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும்.
அதுல ஒரு கோபி ராத்திரியில கண்ணனை பார்க்க போறா. உடனே தோழி சொல்லுவா, ஏண்டி இந்த அமாவாசை இருட்டுலையா கண்ணனை பார்க்க போறேன்? கோபி சொல்லுவா, அதனால தாண்டி போறேன், இந்த இருட்டுல நான் யாருன்னு தெரியாது, அதனால்தான் போறேன்பா. அப்ப தோழி சொல்லுவா, இன்னைக்கு அமாவாசை என்பது உண்மைதான், ஆனால் நீ மின்னலாயிற்றே, நீ போனா எவளுக்கும் தெரியாம இருக்குமா, நீ மின்னலாயிற்றே தெரியாமல் இருக்குமா என்றார். எனவே ஆழ்வார்கள் பாசுரங்கள், பக்தி நாயன்மார்கள் பாசுரங்கள் எல்லாம் சிறந்து நிற்பது எப்படி என்று கேட்டால், நாயகன் நாயகி பாவத்தில் பாடுகின்ற பொழுதுதான் பக்தியே சுவைக்கின்றது. சகோதரிக்கு நல்லா தெரியும், வைஷ்ணவ வியாக்கியானத்தில் சொல்லுவார்கள், பக்தியில் தன் பேச்சு, பிரேமத்தில் பெண் பேச்சு என்பார்.
ஓ
எனவே காதலை கொச்சையாக நினைக்காதீர்கள். கவியரசு கண்ணதாசனே பாடினார் காதல் எப்படிப்பட்டதென்று. அது இனிமையானது, அது இறைவன் போன்றது, அது புனிதமானது, காதல் பொருள் நிறைந்தது.
ஓ ஓ
நீங்க இந்த காலத்து காதலை வச்சுட்டு பார்க்காதீங்க.
ஓ.
இன்னைக்கு ஒரு பையன் காதல் கடிதம் எழுதுறான். கண்ணே கமலா, என் உயிர் காதலியே, உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த கடிதத்தை கிழித்து விடாதே, உன் தங்கை சரசாவிடம் கொடுத்து விடு. இந்த காதலை வைத்துக் கொண்டு பார்க்காதீர்கள். ஆனா கண்ணதாசனுடைய பாடல் எப்படிப்பட்ட
அந்த காதல் காதலா, இந்த காதல் காதலா? ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான். எது?
kannadasan பாடியது ஆதாமி வாழ் காலத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கின்ற காதல் நடுவர்கள். எனவே இது காதல் திருமணம் செய்து கொண்டவர்களுக்குத்தான் தெரியும். அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் வச்சா புரியாது. நடுவர் அவர்களே, kannadasan தத்துவத்தை பாடியது உண்மை. அவரே சொல்லுகிறார், எனக்கு தத்துவம் எப்படி வந்தது தெரியுமா? காதல் சுவையில் தோய்கின்ற பொழுதுதான் தத்துவமே பிறக்கின்றது என்கிறார். பாடுவார், சரசக்கலையில் இவள் ராணி, உயர் தத்துவம் எடுத்து வைத்த ஞானி, உயர் பரிசு பொருள்கள் கொண்டு வரிசை மிகவும் பெற்று பக்கம் வந்து பாடும் இன்ப தேனி. எப்ப அவள்தான் உயர் தத்துவத்தை எடுத்து வைத்த ஞானி என்கிறார். எதை பார்த்தாலும் தத்துவமா பார்க்கிறார்.
காதலையே தத்துவமாக்கிட்டாரா?
அதுலயோ
காதலையே தத்துவமாக்கிட்டாரா?
காதல்லே தத்துவம் வரும் நடுவர் அவர்களே. இப்ப உங்களுக்கு தெரியாது, என்ன மாதிரி வயசானதுக்கு அப்புறம் தெரியும். காதல்லே தத்துவம் பிறக்கும். அது எப்படி காதல்னா ஏதாச்சும் பிறக்கும் இல்லையா? அதுவே பெரிய நன்மை ஆயிடுச்சு.
எனவே காதல் என்பது அவருக்கு எதை பார்த்தால் காதல் தான். இலக்கிய சுடர் ராமலிங்கம் அவர்கள் கேட்டார்கள், அவரே வருத்தப்பட்டு பாடினார் சார். எப்படி? உதவாத பாடல் பல உணராதார் மேல்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனம் என்று. கவியரசர் kannadasan அங்கேதான் பார்க்கணும். இப்படி பாடமாட்டேன்னு சொல்லிட்டு பாடக்கூடியவர் அவர். எப்படி தெரியுமா? மானிடரை பாடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு எனக்கு வெற்றி மணி ஒலிக்கிறீர்கள் என்பதற்கு நன்கு தெரிகின்றது. என்றாலும் அவரை போல நான் திரும்பவும் வருவேன் என்று சொல்ல மாட்டேன். நடுவர் அழைத்தால் வருவேன் என்று அடக்கமாக சொல்லிக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழைப்பு மணி நிச்சயமாக வரும்.